அனைவருக்கும் வணக்கம். துடிப்பு கொண்ட இதயத்தால் தான் என்றென்றைக்கும் துடித்து கொண்டே இருக்க முடியும். துடிப்புடன் இருக்கும் பொழுது எண்ணிய எண்ணங்களை ஈடேற்ற முடியும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமுடைய மனம்தான் நிச்சயம் சாதனையை பிடிக்கும் ஒரு தூண்டிலாக துடிப்பை உபயோகிக்கும். இந்த மனமானது நிச்சயம் துடிப்பு என்னும் தூண்டிலை உபயோகித்து லட்சியம் என்னும் மீனை பிடித்தே தீரும். இவ்வாறு தன்னால் முடிந்த தன் திறனுக்கு ஒன்றிய செயலுக்காக உடல் அளவில் துடிப்புடனும் அதே சமயம் அறிவு மற்றும் மனதளவில் நிதானத்துடனும் செயல்படுவது உத்தம செயலாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். துடிப்புடன் இயங்கி செயல்படும் பொழுது நித்தமும் பிரகாசமான ஒளியானது நல் காரியங்களுக்காக துடிப்புடன் இருக்கும் மனதிற்கு தூணாக இருக்கும். இந்த ஒளியாகப்பட்டது நித்தமும் நிலைத்து நிற்க துடிப்புடன் இருக்கும் மனமானது நற்காரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரே எண்ணத்தில் நித்தமும் நிலைத்து நிற்க வேண்டும். இதற்கு மனமானது ஒப்பவில்லை என்றால் பிரகாசமான ஒளியும் தன்னுடன் இணைந்து பயணிக்க ஒப்பாது. ஒரு செயலானது ஒரு முறை மட்டும் ஒருவருக்கு பதட்டத்தை தருகின்றது என்றால் தனக்கு பிடித்த செயல் மற்றும் தன் திறனுக்கு ஒத்த காரியத்தில் மனமானது ஈடுபட்டு இருக்கிறது என்று அர்த்தம். ஒரு செயலில் ஈடுபட்டு அந்த செயலானது தனது ஒவ்வொரு கட்டத்திலும் நீண்ட நாட்களுக்கு பதட்டத்தையும் நிலையற்ற தன்மையையும் தந்து கொண்டே இருக்கிறது என்றால் அந்த செயலானது தனக்கு உகந்த செயல் அல்ல என்பது அர்த்தம். இது மட்டுமல்லாமல் தனது ஆற்றலை மீறிய செயலாகவும் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். இந்த வகையான செயலை தொடரவோ அல்லது ஆரம்பிக்கவோ மனமானது ஒப்பாது. தனக்கு உகந்த மற்றும் தன் திறனுக்கு ஒத்து வரும் செயலினை செய்வதற்கே எப்பொழுதும் மனமானது துடிப்புடன் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஆயுளை முடிந்தவரை குறைக்காமலும் சோர்வை சந்திக்க விடாமலும் துடிப்பான இதயமானது பார்த்து கொள்ளும். இந்த துடிப்பான இதயமானது தன் திறனுக்கு ஏற்ற செயல்களை செய்யும் மனதையே விரும்பும். ஆக தீர்க்கமான துடிப்பை தேடி போகாமல் தீர்க்கமாக ஈடுபட்டு செய்யக்கூடிய செயல்களை தேடிச் செல்வதுதான் துடிப்பை தேடி பெறுவது போல அர்த்தம். பிரகாசித்த ஒளியும் இந்த துடிப்பு மிக்க இதயத்தையே தேடி வரும். அன்பு, ஆதரவு, அக்கறை, பண்பு, பணிவு போன்ற நற்பண்புகள் இந்த துடிப்பு மிக்க நல் இதயத்தை குடிலாக கொண்டு குடியிருக்கும். தேடினாலும் கிடைக்காத ஓர் அதி அற்புதம் நிறைந்த குணம்தான் நற்குணம். இந்த நற்குணத்தை பெற்ற துடிப்புமிக்க இதயமானது மிகவும் பாக்கியம் பெற்ற இதயமாகும். பிடித்த காரியமாக இருந்தாலும் அதை ஒழுங்குபடுத்தும் மானுடர்களே சீரான வெற்றியை பெறுவர். செயல்களையெல்லாம் எங்கெங்கு எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று வரையறுத்து தீர்மானங்களை மேற்கொள்வது உத்தம காரியமாகும். மேற்கொண்ட தீர்மானங்கள் வழி ஏற்று நடப்பது தீர்மானங்கள் மேற்கொண்டதை விட தலை சிறந்த அதி உத்தமமான காரியமாக கருதப்படும்.